Welcome to Naga videos. வாங்க ஃப்ரெண்ட், லஞ்சு பார்த்துடலாம். கிரேப்ஸ், கர்ட் ரைஸ், ஊறுகாய், கத்திரிக்காய், பிரியாணிக்கு உள்ள கத்திரிக்காய், வெங்காயம் பச்சை மிளகா போட்ட தயிர் பச்சடி, mutton biryani, boil egg, laddu snacks, அப்புறம் மோர், தண்ணி, ஸ்பூன், டவல். அவ்வளோதான் இன்றைக்கி லன்ச்சு. ரெண்டு நாளாக இல்லை குக்கிங் வீடியோ போட முடியல, பயங்கர பிஸி, வீடியோ எடுக்கவும் முடியல. கொழுக்கட்டை இதெல்லாம் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், முடியல. அதனால் ரெண்டு நாளாக எதுவுமே போட முடியல, சாரி. இனிமேல் டெய்லி வந்துடும். Okay, thank you.